இந்தியன் cricket டீமோட ஒரு வெற்றிகரமான கேப்டனாக இருந்தவர் தான் நம்ம மகேந்திர சிங் தோனி. இவர் இன்டர்நேஷ்னல் cricket லேருந்து ரிட்டையர் ஆகியிருந்தாலும் இன்னும் ஐபிஎல் சீரீஸில் ப்ளே பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். இந்த நிலையில் ரீசெண்டாக அவர் கொடுத்த ஒரு பேட்டியில் அடுத்த 2025 ஐபிஎல் சீரீஸில் அவர் ப்ளே பண்ணுவாரா ப்ளே பண்ண மாட்டாரா அப்படின்றத பற்றி ஒரு சில முக்கியமான கருத்துக்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம மகேந்திர சிங் தோனி ஐபிஎல் சீரீஸ்லேருந்து எப்போ ரிட்டையர் ஆக போகிறாரு அப்படின்ற ஒரு கேள்வி மட்டும் ஒரு சில ஆண்டுகளாகவே சோஷியல் மீடியாஸில் வலம் வந்துட்டுருக்கு. ஏன்னா ஐபிஎல் சீரீஸ்லேயே இப்போதைக்கு அதிக ஏஜ் ஆகி இன்னும் ஆக்டிவாக ப்ளே பண்ணிட்டு இருக்கிற ஒரு சில பிளேயர்ஸில் நம்ம மகேந்திர சிங் தோனியும் ஒருத்தர். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவருக்கு இன்ஜுரியும் ஒரு முக்கிய பிரச்சனையாக இருந்திருக்கு. இது வரைக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ் டீமுக்காக ப்ளே பண்ணி 5 தடவை அவர் ட்ராஃபிஸை ஜெயிச்சு கொடுத்துருந்தாலும் அவர் கடைசியாக 2023 சிஎஸ்கேவுக்காக ட்ராஃபியை ஜெயிச்சு கொடுக்கும்போது அவரோட கணுக்காலில் ஒரு சின்ன இன்ஜுரி ஏற்பட்டுச்சு. இருந்தாலும் அந்த இன்ஜுரியை கூட பொருட்படுத்தாமல் அதே இன்ஜுரியோட அந்த சீரீஸ் ஃபுல்லாகவே ப்ளே பண்ணார். இதனால அவர் அடுத்த சீசன்லேயே ஐபிஎல் சீரீஸில் ப்ளே பண்ணுறது சந்தேகம்தான் அப்படின்ற மாதிரியான ஒரு சில கருத்துக்களும் அப்போதைக்கு சோஷியல் மீடியாஸில் வலம் வந்துச்சு. ஆனால் நம்ம தலை தோனி என்ன சொன்னார் அப்படின்னா, தன்னோட ஃபேன்ஸுக்காக இன்னொரு வருஷம் நான் ஐபிஎல் ஆட போகிறேன் அப்படின்னு சொல்லி 2024 ஐபிஎல் சீரீஸ்லையும் ப்ளே பண்ணார். இருந்தாலும் அந்த சீசனில் எதிர்காலத்தை மனசில் வச்சு கேப்டன் பதவியை மட்டும் ருத்ராஜ் கிட்ட கொடுத்துருந்தாரு. இப்படி அவர் போன சீசனை ஐபிஎல் கேப்டன்சிலேருந்து விலகினதுனால அடுத்த சீசனை அவர் ஐபிஎல்லேருந்து ரிட்டையர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி பேசிய நம்ம மகேந்திர சிங் தோனி என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, என்னோட ஓய்வை பற்றி யோசிக்கிறதுக்கு எனக்கு இன்னும் நிறைய டைம் இருக்குது. இந்த தடவை ஐபிஎல் ஆப்ஷனில் எத்தனை பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிசிசிஐ அனுமதிக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் இந்த ஐபிஎல் சீரீஸில் நான் ப்ளே பண்ணுவேனா மாட்டேனா அப்படின்ற என்னோட அவைலபிலிட்டியை குறித்து நான் முடிவெடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம தோனி எதிர்பார்த்த மாதிரியே இப்போதைக்கு பிசிசிஐக்கும் டீம் ஓனர்ஸ்க்கும் நடுவில் நடந்த அந்த மீட்டிங்கில் ரிட்டன்ஷன் பாலிசிஸ் குறித்தும் பேசியிருக்காங்க. அதில் மினிமம் 5லேருந்து 6 பிளேயர்ஸ் வரைக்கும் ரிட்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு பேசியிருக்கிறதா சொல்லப்படுது. இன்னும் இது குறித்த அதிகாரப்பூர்வமான அப்டேட் எதுவும் வரல அப்படின்னாலும் இந்த மந்த் எண்டுக்குள்ளே நம்ம பிசிசிஐ சைட்லேருந்து அஃபிஷியல் அப்டேட்டை எதிர்பார்க்கலாம். ஸோ அப்படி அந்த அப்டேட்டில் 5லேருந்து 6 பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த ஐபிஎல் சீரீஸ்லையும் நம்ம தலை தோனியை அஸ் அ பிளேயராக Csk டீமில் நம்ம எதிர்பார்க்கலாம். நம்ம தலை தோனி கூட ரிட்டன்ஷன் முடிவுகள் அறிவிக்கப்பட்டதுக்கப்புறம் தான் என்னோட முடிவுகளை நான் அறிவிப்பேன், அதுவும் Csk டீமோட நலனை கருத்தில் கொண்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ டீமோட நலனை கருத்தில் கொண்டு Csk டீமுக்காக ப்ளே பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம தலை தோனி முடிவு பண்ணியிருக்காரு. இது நம்ம Csk ஃபேன்ஸ் எல்லாரையுமே நெகிழ்ச்சியடைய வச்சிருக்கு. நம்ம MS Dhoni Csk டீமுக்காக கடைசியாக ஒரு தடவை ப்ளே பண்ணி இன்னொரு ட்ராஃபியை ஜெயிச்சு கொடுப்பாரா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye guys.